ஹலோ நண்பர்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி trichy kollidam ஆறை பார்த்துருவோம். இந்த பாருங்கள், இந்த பார்த்தீங்களா, அந்த ஒரு அங்கிட்டு இபி லைன் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு கம்பு, அந்த பெரிய போல் மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா, டவர் மாதிரி. அந்த மாதிரி டவர் தாங்க இந்த சைடு இருந்துச்சுங்க. இந்த சைடு அதே பாலத்துக்கு இந்த பக்கம் அந்த டவர் தாங்க. அந்த டவரே இப்போ அட்ரஸே இல்லைங்க, காணாமங்க, எங்கே போச்சுன்னே தெரிலங்க. இந்த தெரியுது பார்த்தீங்களா, இது தாங்க அந்த குட்டியாக தெரியுது பாருங்க. பிடிச்சி நல்லா ரெஸ்க்யூ டீமெல்லாம் வந்து பிடிச்சி கட்டி வச்சுருக்காங்க. அவ்வளோ பெருசாக அந்த இந்த கிடக்கு பாருங்க, இங்கே கிடக்கு பாருங்க, கிடக்கா இந்த ரவுண்டு தொட்டிக்கிட்டே கிடக்கு பார்த்தீங்களா, அவ்வளோ பெருசுங்க. இங்கே ஒன்று அங்கே ஒன்று ரெண்டு இருந்ததுங்க. அப்படியே ரெண்டையும் அப்படியே அடியோடு அரிச்சு அவ்வளோ பெரிய டவரு கூட்டியோடா போச்சுங்க. எவ்வளோ பெரிய டவரு இப்படி ஆயிடுச்சு, எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி தண்ணி அந்தளவுக்கு ஆக்கி விட்டுருச்சுங்க. எவ்வளோ தண்ணி அப்பா. அங்கே பாருங்க, இந்த சைடில் இருக்க தென்னை மரம் பாதி விழுந்துருச்சுங்க. அங்கே பாருங்க, கடல் மாதிரி இருக்குங்க. இங்கேருந்து அந்த பாலம் வரைக்கும் இருக்கு தெரியுதுங்க. இந்த பாலத்துலேருந்து அந்த பாலத்து வரைக்கும் தெரியுது. பார்த்தா கடல் மாதிரி தெரியுது. மக்கள் எல்லாம் வந்து ரசித்து பார்க்குறாங்க. எவ்வளோ தண்ணி உட்காந்தாலும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன தண்ணி இவ்வளோ தண்ணி வீணாக போகுது கடலுக்கு, இது எப்படி பிடிச்சி வைக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க சைடில் நிற்கிறவங்களாம். இங்கே பக்கத்தில் இருக்க மரம்லாம் அரைச்சிட்டு போகுது, நீ தண்ணியாக பிடிச்சி வைக்க போகிறீங்களாங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு ஆள் பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த இந்த பார்த்தீங்களா, இந்த ஒரு பாலத்துலேருந்து அந்த பக்கம் அந்த ரோட்டு பக்கம் போகிற பாலத்துக்கும் ரெண்டு பக்கமும் நல்லா ஆங்கில் கம் ஆங்கிலாக போட்டு நிறையா போட்டு கட்டி வயறு ஸ்ட்ராங்கான வயரை போட்டு கட்டி இழுத்து பிடிச்சி வச்சுருக்காங்க. ரெஸ்கியூ டீம் பூரா அவ்வளோ இது பண்ணி கொஞ்சம் ஓரளவுக்கு சேஃப்டியாக இந்த பக்கம்லாம் வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து அங்கே வரைக்கும் செம்மையாக இருக்குங்களா. சவுண்டை கேட்டு பாருங்கள். தண்ணியை பார்த்தாவே ஆஹா கண்ணுக்கு அப்படியே இதமாக இருக்குங்க. குளு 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 குளுன்னு இருக்க மாதிரி எவ்வளோ அருமையாக இருக்குது. ஈவினிங் டைம்லாம் அப்படியே ஒரு அஞ்சு டு ஆறு ஏழு மணியை போல் அப்படியே காத்தாட அந்த பக்கம் நடந்து வந்தோம்னா இந்த தண்ணியை பார்த்தாவே போதுங்க, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஆறு பெருத்து ஓடுதுங்க. ஆடி பெருக்கு அப்போ இன்னைக்கு மக்கள் பூரா காவேரி ஆறு பக்கம்தான் இருப்பாங்க. கொள்ளிட பக்கம்லாம் அந்த பக்கம் வரமாட்டாங்க. அதனால் ரொம்ப இதாக இருக்கும். இந்த பக்கம் யாரையுமே விடவே இல்லை. இந்த சைடு கொள்ளிடம் பக்கமே அந்தளவுக்கு போலீஸு ஃபயர் சர்வீஸு எல்லாம் நிறையா நிற்கிறாங்க. யாரையும் இந்த பக்கம் விடவே இல்லை. பூரா எல்லாத்தையும் அங்கிட்டு காவேரி ஆறு பக்கம் அமுச்சு விட்டாங்க. இங்கே பார்த்தீங்களா, ரெண்டு ஃபயர் சர்வீஸ்காரங்க அந்த கோயில் வாசலில் உட்காந்துருக்காங்க பாருங்கள். ஜூம் பண்ணி காமிச்சு பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு உள்ளே போய் உட்காந்து நல்லா என்னென்ன ப என்னென்ன தண்ணி எந்த அளவுக்கு ஏறுது அதை உட்காந்து கவனிச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த சங்கர் சிமெண்ட் மாதிரி போட்டிருக்குல்ல, அந்த வீட்டில் தான் ஒரு அம்மா நேற்று எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எட்டி பார்த்து அவ்வளோ அழகாக எட்டி பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு ஓடி போயிட்டாங்க. இந்த எட்டி பார்க்குறாங்க பாருங்க, வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டு திருப்பி போயிடுவாங்க. வந்து அப்பப்போ வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடுறாங்க. இந்த அங்கே அந்தரத்தை தொங்குச்சு அந்த சங்கர் சிமெண்ட் பாலமெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அருமையாக அப்படியே அடிச்சு கொளுத்துது பாருங்கள். இயற்கையை பாருங்கள்.
இங்க பாருங்க நமக்கு எப்படி அடிச்சுட்டு போகுது. ம் போங்கல்ல தண்ணியோ போகுது. ஓப்போ எங்க இருந்து போங்க எவ்வளோ தண்ணியோ போய்கிட்டு இருக்கு. ஆமா எப்படி போய் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சொட்டு தண்ணி இல்லாம மழை ம ஒரே மண்ணா கண்டது நமக்கு. இப்ப பாருங்க எவ்வளோ தண்ணியா இருக்குது. அங்க பாருங்க எவ்வளோ மண்ணா இருக்கு பாத்தீங்களா?
ஒரு ரெண்டு மாதம் இருக்குங்க நண்பர்களே. அந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த இந்த இடத்துல ஒரு இந்த இந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா? அந்த வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த இது வந்து விழுந்தது, அந்த டவரு. அந்த டவர் விழுந்த இடத்துல ரெண்டு மாதமா ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ஷார்ட் வீடியோ போட்டிருப்பேன். ஒரு பையன் வந்து உள்ளே விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லி ஃபயர் சர்வீஸ்லாம் வந்து காப்பாற்றிக்கிட்டு இருப்பாங்க. இந்த அளவுக்கு தான் அந்த டவர்லாம் ஃபுல்லாக தெரியுங்க. அந்த டவரை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வீடியோவில் இருக்கும். இந்த இடத்துல இருந்துச்சு ஃபுல் டவர் அப்படியே இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்களா அந்த தென்னை மரம்லாம் அரிச்சு ஒன்று ஒன்றா விழுந்துக்கிட்டு இருக்குங்க. பாதி தென்னை மரம் காலியாயிருச்சுங்க. இந்த இந்த திட்டுக்கு நேராக இவ்வளோ தூரம் இருந்தது, பாதி பாதி மரம் விழுந்துருச்சு. இந்த பக்கம் ஒரு வே வேப்ப மரம், புளியா மரம் இருக்குது. ஒரு வேப்ப மரம் விழுந்துருச்சு, புளியா மரம் விழுகிற கண்டிஷனில் அரிச்சிக்கிட்டு இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக. இந்த இந்த பக்கம் திரும்பி பார்த்தோம்னா பாருங்கள் கோயில் கோபுரம் தெரியுது பார்த்தீங்களா? ஸ்ரீரங்கம் அந்த பக்கம் அந்த கோயில் கோபுரங்கள்லாம் இருக்கும்ல, அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் பார்த்தோம்னா அப்படியே ஃபுல்லாக கவர் ஆகுது. பார்த்தா அப்படியே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே அதையும் கவர் பண்ணிட்டேன். இந்த டவர் பார்த்தீங்களா, இதே டவர் தான் இந்த பக்கம் இருந்தது. எவ்வளோ அருமையான சீன் பார்த்தீங்களா? ஆஹா, பிரமாதம் பிரமாதம். என்ன பார்க்குறக்கு அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா மதியான டயத்தில் யாருமே இல்லாதனால நான் ஓடி போய் எடுத்து வந்துட்டேன். காலையில் ஈவினிங் டயத்துலலாம் போலீஸ்கார் விட மாட்டேன்ட்டாங்க. வந்து பைக்கு நிப்பாட்டினா வண்டி எடு வண்டி எடுன்னு விரட்டி விட்றாங்க. இந்த டேங்கை பார்த்தீங்களா, அப்படியே ஃபுல்லாகிடுச்சு இந்த டேங்கை. தண்ணி இல்லாமல் பார்த்தோன்னா இந்த டேங்கை அவ்வளோ தூரத்துக்கு தெரியுங்க. நான் தண்ணி இல்லாதப்ப இந்த டேங்கு எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு, அந்த டேங்கை உங்களுக்கு தனியாக ஒரு சின்ன வீடியோவில் போட்டு விட்றேன், பார்த்துக்குங்க. ஓகே நண்பர்களே, இந்த மாதிரி வீடியோ வேணும்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பண்ணிக்கோங்க. பாய் நண்பர்களே, பாய் பாய். அடுத்த வீடியோ என்ன ஒரு நல்ல வீடியோ போடுறேன். பாய்.